السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதை தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதம் நிறைந்த ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை நாம் முன்னோக்கி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட சில முக்கியமான தகவல்களை குறிப்பிடுவதுதான் இந்த ஜும்ஆவுடைய இலக்காக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு காபாவின் ஸ்தலத்தை காட்டி கொடுத்து, அல்லா துஷ்ரிக் பி ஷைஆ, எனக்கு யாதொன்றையும் நீர் இணையாக்கி விடாதே, வதஹிர் பைத்திய லித்தாயிஃபீன வல் காயிமீன வர்ருக்கஇ சுஜூத், தவாப் செய்பவர்களுக்கு, தங்கி இருப்பவர்களுக்கு, சுஜூது ருக்கு போன்ற வணக்கங்களை செய்பவர்களுக்காக இந்த காபாவை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், ஜஅலல்லாஹுல் கஅபத்தல் பைத்தல் ஹராம கியாமன் லின்னாஸ், காபா என்ற இந்த ஆலயத்தை மக்கள் மக்கள் தங்குமிடமாக, அவர்களுக்கு நிலையான ஒரு இடமாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று புனித அல் குர்ஆனின் மூலமாக காபாவின் சிறப்பை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லுகின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் இந்த ஆலயத்தை ஹஜ்ஜி செய்வாரோ, பாவங்கள் இன்றி குற்றங்கள் செய்யாது யார் ஹஜ்ஜி செய்வாரோ அவர் அன்று பிறந்த பாலகன் போன்று திரும்பிச் செல்வார் என்று எல்லா பாவங்களுக்கும் ஹஜ் வணக்கம் மன்னிப்பை தந்துவிடும் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, காபாவிற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய, மக்காவில் இருக்கும் அந்த மஸ்ஜிதுல் ஹராமிற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்புகளில் ஒன்றுதான், யார் அங்கு பாவங்களில் ஈடுபடுவாரோ அவருக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஒமை யுரிது ஃபீஹி பி இல்ஹாதின் பிதுல்ம் யார் அந்த காபாவில் அநியாயத்தை மேற்கொள்ள நினைக்கின்றாரோ, நுசிகுஹு மின் அதாபின் அலீம், அவருக்கு கடுமையான தண்டனையை நாம் வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, மொத்த மார்க்க அறிஞர்களும் இந்த காபா என்ற ஆலயம் சங்கைப்படுத்தப்பட வேண்டிய இடம். இங்கு பாவங்கள் செய்வது, பாவமான பேச்சுக்களை பேசுவது, பாவம் செய்ய நினைப்பது அனைத்துமே ஹராமானது என்று எங்களுக்கு ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, அல்லாஹு தாலா நாம் வாழக்கூடிய இந்த சவுதி அரேபியா நாட்டில் ஆட்சியாளர்களும் தான் மக்களும் மக்களும் தான் இந்த இரண்டு பள்ளி வாசல்களுக்கும் பணி செய்யக்கூடிய மாபெரும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய பேருதவி கொண்டு இந்த ஆலயங்களுக்கு செலுத்தப்படக்கூடிய மகிமை, அவற்றுக்காக செய்யப்படக்கூடிய பணிகள் அனைத்துமே எங்களுக்கு மிக வெளிப்படையாக தெரிந்த அம்சமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய விஸ்தீரணம், அங்கிருக்கக்கூடிய உள்கட்டமைப்புக்கான தீர்மானங்கள், பாதைகளை உருவாக்குவது, சுரங்கங்களை உருவாக்குவது, இப்படி பல்வேறுபட்ட பணிகளை இந்த அரசாங்கத்தின் மூலமாக காபா ஆலயத்திற்கும் மஸ்ஜிதுன் நபவிக்கும் வரக்கூடிய மக்களுக்காக ஏற்பாடு செய்யப்படுவதை நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, மிக துரிதமான வேலைகளும் இன்னும் மிக தூர நோக்கோடு அமையப்பட்ட சிந்தனைகளும் இவ்வாறான பல்வேறு திட்டங்கள் மூலமாக மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிமார்களாக இருந்தாலும் சரி, உம்ரா செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரணமாக தரிசிக்க வருபவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே பயன்பெறும் வண்ணம் பல்வேறு பணிகள் செய்யப்படுவதை கண்கூடாக நாம் காண்கின்றோம். எனவே இத்தகைய ஒழுங்குமுறைகள், இத்தகைய போதனைகளின் மூலமாக எதிர்பார்க்கப்படுவது என்ன? வரக்கூடிய ஹாஜிமார்கள், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள், அவர்கள் வந்து செல்வது, அவர்களுடைய போக்குவரத்து, அவர்களுடைய தங்குமிடம், அனைத்து அம்சங்களும் பாதுகாப்பானதாக அமைய வேண்டும். எனவே அவர்கள் இங்கு வந்ததிலிருந்து நாட்டுக்கு திரும்பி செல்லும் வரைக்குமே அவர்கள் பாதுகாப்பான முறையில் இந்த வணக்கத்தை நிறைவேற்றி செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய உயர் சிந்தனையாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் கொண்டு மிக பெரும் ஒரு முயற்சி, மிக பெரும் ஒரு பணியை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது என்றால் நிச்சயமாக அது நிச்சயமாக அது மிக உண்மையானதாக இருக்கின்றது. சகோதரர்களே, இந்த அரசாங்கம் தன்னுடைய பணத்தையோ அல்லது எந்த ஒரு முயற்சியையோ மக்களுக்கு எந்த ஒரு ஒழுங்கையுமோ ஏற்பாடு செய்து கொடுப்பதில் எத்தகைய ஒரு குறையையும் செய்துவிடவில்லை. அந்த அளவுக்கு மிக நேர்த்தியாக அனைத்து அம்சங்களையும் கவனத்தில் கொண்டு அனைத்து அம்சங்களையும் கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வினுடைய இந்த கடமையை நிறைவேற்ற வரக்கூடிய இந்த மக்களுக்கு பணி செய்யும் முகமாகவே இந்த ஒழுங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, ஹஜ்ஜிக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒழுங்குகள் இந்த ஒழுங்குகளில் மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் ஹஜ்ஜி செய்ய வருபவர் அதற்கான பெர்மிட்டை, அதற்கான அனுமதி பத்திரத்தை அவர்கள் பெற்றுவிட்டு வர வேண்டும் என்பது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இத்தகைய அனுமதி பத்திரம் பெர்மிட் பெற வேண்டும் என்பது எதற்காக ஏற்படு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், நிச்சயமாக ஹஜ் வணக்கத்தை ஒழுங்குபடுத்துவதற்காகத்தான். எனவே இந்த பெர்மிட்டை எடுத்து ஹஜ் செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் விதிக்கக்கூடிய இந்த சட்டத்தை பற்றி மார்க்க அறிஞர்கள் பேசும்போது, இது Islam மனிதர்களுக்கு துன்பத்தை தவிர்க்கக்கூடிய மார்க்கம், Islam மனிதர்களுக்கு இலகுவை ஏற்படுத்தக்கூடிய மார்க்கம் என்ற மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரங்களை வைத்து எடுக்கப்பட்ட சட்டமாக இருக்கின்றது. எனவே ஹஜ்ஜினுடைய அமைச்சு, அதே போன்று இந்த ஒழுங்குகளை செய்யக்கூடிய அமைச்சுக்கள், பள்ளிவாசல்கள், மக்காவுடைய பள்ளி, மதீனாவுடைய பள்ளி, இந்த பள்ளிகளில் சன நெரிசல்கள் ஏற்படும் போது அவற்றின் மூலமாக சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய பல்வேறு தீமைகள், துன்பங்கள் இவற்றிலிருந்து மக்களை காப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களே அன்றி வேறு ஒன்றுமில்லை. எனவே சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுக்கான பெர்மிட்டை எடுக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் வலியுறுத்தி இருப்பது மார்க்கத்தினுடைய இந்த சட்டங்களை அடிப்படையாக கொண்டுதான். அல்லாஹு தாலா அவருடைய அருள் வேதத்தில் யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகின்றான். வலா யுரீது பிகுமுல் உஸ்ர், உங்களுக்கு கஷ்டத்தை சிரமத்தை அவன் நாடவில்லை. யுரீதுல்லாஹு ஐ யுஹஃபிஃப அன்கும், உங்களுக்கு அல்லாஹ் இலகுவை ஏற்படுத்த விரும்புகின்றான் என்ற இந்த ஆயத்துக்களின் அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டதுதான். எனவே அறிஞர்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றார்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவை தர நினைக்கிறான் என்றால் அவருடைய சட்டங்களில், அவருடைய கட்டங்களில், அவன் ஏவியவற்றில், அவன் தடுத்தவற்றில் தான் இந்த இலகுவை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகின்றான். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு துன்பத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லை என்று சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, பெர்மிட்டை எடுத்து ஹஜ்ஜி செய்ய வேண்டும், அனுமதி பத்திரத்தோடு ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற இந்த அரசாங்கத்தினுடைய சட்டம் எதற்காக? இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை மக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான். எனவே மார்க்க ரீதியாக பெறப்பட்ட ஒரு முக்கிய ஒரு சட்டமாக இது இருக்கின்ற காரணத்தினால் இதை கடைபிடிப்பதை ஹாஜிகள் கண்டிப்பானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, மக்கா மதீனா போன்ற இந்த புனித பிரதேசங்களுக்கு வரக்கூடிய ஹாஜிமார்கள் தங்களுடைய பொது நன்மைகளை அடிப்படையாக கொண்டு Islam நன்மையை முற்படுத்துகின்றது, தீமையை தடுக்குமாறு சொல்கின்றது என்ற இந்த அடிப்படைகளை கொண்டுதான் இந்த சட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதை கடைபிடிப்பவர்களாக புனித ஆலயத்திற்கு வருபவர்கள் தங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். எனவே சம்பந்தப்பட்ட அரச தரப்பினர்கள் ஹஜ்ஜை ஒழுங்குபடுத்துவதற்காக அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக சகோதரர்களே, பாதுகாப்பு ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக அவர்களுக்கு தங்குமிட வசதி, உணவு போன்ற இன்னொரு பணிகளை அவர்களுக்கு செய்து கொடுப்பதற்காகத்தான் இத்தகைய திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டிருக்கின்றது. எனவே ஹாஜிகள் எந்த அளவுக்கு இந்த சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்களோ அந்த அளவுக்கு நாம் சிறப்பான முறையில் இந்த வழக்கத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு அது எமக்கு வசதியாக இருக்கும். எனவே மார்க்க அடிப்படையில் அமைக்கப்பட்ட இந்த சட்டத்திற்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்ற உணர்வை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா புனித ஆலயத்தை மக்களுக்கு பாதுகாப்பான இடமாக ஆக்கியதாக சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு காபாவை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள் என்று சொன்ன நேரத்தில் இந்த காபா மக்களுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் அவ்விடத்தில் நினைவு கூறியிருக்கின்றான். எனவே இந்த காபா ஆலயத்தை நோக்கி வரக்கூடிய மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய பணிகள் அவர்களுடைய பாதுகாப்புக்குரியது. எனவே சலாமத்தாக அவர்கள் வந்து திரும்பி செல்வதற்காகத்தான் இவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இந்த சட்டங்களை பேணி நடப்பதுதான் எமது கடமையாக இருக்கின்றது. சகோதரர்களே, தீமைகள் ஏற்படுமானால் அந்த தீமைகளை தடுக்குமாறு தவிர்க்குமாறு மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. எனவே பாதைகளில் ஹாஜிமார்கள் அமர்ந்திருப்பதின் மூலமாக மக்கள் சென்று வரக்கூடிய அவர்களுடைய போக்குவரத்து பிரதேசங்களில் மக்கள் பாய்களை விரித்து அமர்வதின் மூலமாக பல்வேறு துன்பங்கள் அங்கு ஏற்படுகின்றது. எத்தனையோ அழிவுகளும் கூட இதனால் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவே கண்டிப்பாக பெர்மிட் எடுத்து, அதாவது ஹஜ்ஜுக்குரிய அனுமதி பத்திரத்தை பெற்று நாம் இந்த ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்ற எமது அரச தரப்பினுடைய இந்த கட்டளைக்கு நாம் கட்டுப்படுவதின் மூலமாக அல்லாஹ் சொல்வது போன்று அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உங்கள் தலைவர்மார்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்ற அந்த சட்டத்திற்கும் நாம் கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிடுவோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்கள் தலைவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், உங்கள் தலைவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். சிரமமாக இருந்தாலும் இலகுவாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் அதாஅனி, யார் எனக்கு கட்டுப்படுவாரோ, ஃபகது அதா அல்லாஹ், அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராவார். வமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்வாரோ, ஃபகது அசல்லாஹ், அல்லாஹ் அவர், அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவராவார். வமன் அதா அல் அமீர், தலைவருக்கு யாரு கட்டுப்படுவாரோ, ஃபகது அதா அனி, அவர் எனக்கு கட்டுப்பட்டவராவார். வமன் அசல் அமீர், யார் அமீருக்கு மாறு செய்வாரோ, ஃபகது அசானி, அவர் எனக்கு மாறு செய்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சகோதரர்களே, இது பற்றி வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை நாம் எடுத்து பார்த்தால் பல தரப்பட்ட ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. எமது தலைவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமில்லாமல் எதையும் சொல்லுவார்களானால் அதற்கு நாம் அடிபணிந்து நடக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் பல்வேறு ஹதீஸ்கள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் சகோதரர்களே, பெர்மிட் எடுத்து ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற அரசாங்கத்தினுடைய இந்த சட்டம் நன்மையான ஒரு காரியம். எனவே நன்மையான காரியத்திற்கு நாம் தலைவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், அவர்களுக்கு மாறு செய்யக்கூடாது என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டமாக இருக்கின்றது. எனவே தலைவருடைய இந்த கட்டளைக்கு யார் மாறு செய்கின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதையும் நாம் இவ்விடத்தில் நினைவு கூறிக்கொள்கிறோம் என்பதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுமாறும் அவன் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடந்து பாவங்களை விலகி வாழ வேண்டும் என்ற உபதேசத்திற்கு பிறகு அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா யார் அவனுக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளியேறும் வழியை காட்டி விடுவான். அது மாத்திரமல்ல, நினையா புறத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கும் அளிப்பதாக கூறுகின்றான். எனவே இந்த நாட்டினுடைய பெரும் உலமா குழுவினால் வெளியிட்ட வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை அனுமதி பத்திரம் இல்லாமல் செய்வதன் மூலமாக பல்வேறு துன்பங்களும் பல்வேறு ஆபத்துக்களும் ஏற்படுகிறது என்பது ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கின்றது. அது ஹாஜிமார்களுடைய பாதுகாப்புக்கும் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பணிகளுக்கும் குந்தகம் விளைவிப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அவர்கள் சென்று வரக்கூடிய வழிகள், அவர்களை அவர்களை அனுப்பி எடுக்கக்கூடிய பணிகள், இவ்வாறான காரியங்களுக்கு முரணாக அமையக்கூடிய செயல்தான் நாம் அனுமதி பத்திரமின்றி ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்கு செல்வதாகும். எனவே சகோதரர்களே, யாரெல்லாம் அனுமதி பத்திரமின்றி பெர்மிட்டின்றி ஹஜ்ஜி செய்ய செல்வார்களோ அவர்களுக்கு பல்வேறு தண்டனைகளை அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே நிச்சயமாக இது ஆபத்தான ஒரு அம்சமாகும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் நாம் எவருக்கும் துன்பம் தரக்கூடியவர்களாக எம்மை நாம் ஆக்கிவிடக்கூடாது. எனவே ஒழுங்குக்கு ஒழுங்கை மீறி நாம் செய்யக்கூடிய இந்த காரியத்தின் மூலமாக ஒழுங்கான முறையில் பெர்மிட்டோடு சென்று வணக்கம் செய்யக்கூடிய அந்த ஹாஜிமார்களுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அம்சமாக இருக்கின்றது. எனவே எந்த தீமைகளெல்லாம் அடுத்தவர்களை பாதிப்பதாக இருக்குமோ அது தனக்குத்தானே ஏற்படுத்தும் தீங்கை விட பயங்கரமானது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு உண்மையான முஸ்லிமை பொறுத்தவரைக்கும் தன் நாவினாலோ தன் தன் கரத்தினாலோ பிற முஸ்லிம்களுக்கு துன்பம் தரக்கூடியவனாக இருக்க மாட்டான். எனவே முன்னால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவுரைகளின் அடிப்படையில் யாரெல்லாம் பெர்மிட் இல்லாமல், அனுமதி பத்திரம் இல்லாமல் ஹஜ் வணக்கம் செய்ய செல்வார்களோ அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். அவர்களுடைய இந்த செயல் தீமையானதாக இருக்கின்றது. எனவே தலைவர்களுக்கு கட்டுப்படாத ஒரு செயலாக அவர்களுடைய செயல் அமைந்து விடுகின்றது. எனவே பொது நன்மைக்கு பாதிப்பு வழங்கக்கூடியதாக, பிறருக்கு துன்பம் வழங்கக்கூடியதாக இந்த செயல் இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக பெர்மிட் பெற்றுதான் ஹஜ் செய்ய செல்ல வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தி கூறுகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒருவருக்கு ஹஜ் செய்வது கடமையாக இருக்கின்றது. கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றச் செல்கின்றார். இருந்தாலும் அவர் முயற்சி செய்தார், அவருக்கு பெர்மிட் கிடைக்கவில்லை, அனுமதி பத்திரம் கிடைக்கவில்லை. இப்போது இவர் ஹஜ்ஜி செய்யாமல் இருந்துவிட்டால் அதன் மூலமாக அவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் முடிந்தவரை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் ஹஜ்ஜுனுடைய வணக்கத்தை எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் மீதுதான் கடமையாக்கி இருப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். எனவே யாருக்கு பெர்மிட் கிடைக்கவில்லையோ அவர் முயற்சி செய்தார், ஆனால் அவருக்கு உரிய பத்திரம் கிடைக்காத காரணத்தினால் அவருக்கு வசதி இல்லாமல் போய்விட்டது என்ற சட்டத்திற்குள் அவரும் வந்து விடுவார். எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். என்ன சட்டங்கள் அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த அனைத்து சட்டங்களையும் பேணி இந்த ஹஜ் வணக்கத்தை நிறைவேற்றச் செல்வதுதான் எமக்கு அறிவுடையமாக இருக்கின்றது. எனவே ஹஜ்ஜிக்கா ஹாஜிமார்களுக்காக, மக்கா மதீனா போன்ற நகலுக்காக வந்து செல்லக்கூடிய மக்களுக்காக இந்த அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்காக ஆட்சித் தலைவருக்கும் அவருடைய பிரதியாளருக்கும் அதே போன்று இந்த நாட்டு மக்களுக்கும் நாம் எமது நன்றி கடன்களை தெரிவித்துக் கொள்வது எமக்கு அவசியமாகும் என்று கூறி இமாம் அவர்கள் இரண்டாம் ஹுத்பாவையும் முடித்தார்கள். ஹுத்பாவினுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லிம்களுக்காக துஆ செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவுற்றது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.